பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வசனங்கள் 28 முதல் 33 முடிய. இயேசு அக்கரை சேர்ந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபொழுது, பேய் பிடித்த இருவர் கல்லறையிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாய் இருந்தார்கள். அவர்கள், இறைமகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வருமுன்னே எங்களை வதைக்கவா இங்கே வந்தீர் என்று கத்தினார்கள். அவரிடமிருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. பேய்கள் அவரிடம், நீர் எங்களை ஓட்டுவதாயிருந்தால் அப்பன்றிக் கூட்டத்திற்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின. அவர் அவரிடம், போங்கள் என்றார். அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் வீழ்ந்து மடிந்தது. பன்றிகள் மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் ஓடிப்போனார்கள். அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்கள் பற்றிய செய்தியையும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவா, உம்முடைய கருணையால் கதரேனர் பகுதியில் பேய் பிடித்தவர்களை விடுவித்தீர். அதுபோல எங்கள் வாழ்விலும் உள்ள இருள், பயம் மற்றும் பொல்லாப்புக்களை நீக்கி உம் சமாதானத்தால் எங்களை நிரப்பி ஆசீர்வதியும். உங்கள் வார்த்தைகளின் வெளிச்சம் எங்களை வழிநடத்தட்டும். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.